நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே இந்த நாளிலும் உங்களை தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு 15:28. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். Matthew chapter 15 verse 28. Then Jesus answered and said to her, O woman, great is your faith. Let it be to you as you desire. And her daughter was healed from that very hour. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறது ஒரே ஒரு காரியம், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். நம்முடைய வாழ்க்கையில நாம் விரும்புகிற காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்றால், நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெற வேண்டும் என்றால் ஒன்றை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் விசுவாசமுள்ள வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். நாம் பேசுகிற காரியங்கள் ஒவ்வொன்றும் தேவனுடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை உடையவர்களாய் இருக்க வேண்டும். இந்த கானானிய ஸ்திரீ தேவனிடத்துல வந்து, ஆண்டவரே, நீர் என்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று அழைக்காதபடி தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று தேவனுடைய நாமத்தை அவள் உயர்த்தினாள். ஆம், இயேசு கிறிஸ்து இதே விதமாய் நெடுஞ்சாலையில் அமர்ந்து கொண்டு ஒரு சகோதரன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார். பர்த்திமேயு என்ற ஒரு சகோதரன். இயேசு நின்றார். எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்களும் நானும் தேவனிடத்தில் நாம் எதை கேட்பதற்கு முன்பதாகவும் தேவனுடைய நாமத்தை நாம் உயர்த்த வேண்டும். அவருடைய நாமத்திற்கு நீங்களும் நானும் எப்பொழுதுமே வல்லமையையும் மகிமையும் செலுத்த வேண்டும். ஆம், என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எல்லா இடத்திலும் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தெய்வம் நிச்சயமாகவே அவரை நோக்கி நாம் கூப்பிடுகின்ற போது அவர் நிச்சயமாய் உங்களுடைய தேவைகளை அவர் சந்திப்பார். நம்முடைய வார்த்தைகள் எப்பொழுதும் விசுவாசமுள்ள வார்த்தைகளாய் இருக்கட்டும். அதே போல தேவனிடத்தில் கேட்கின்ற போது அவர் நமக்கு நிச்சயமாய் கொடுப்பார் என்று நீங்கள் நானும் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது அவைகள் நமக்கு உண்டாகும் என்று வேதம் சொல்கின்றது.
இந்த நாளிலே தேவன் நிச்சயமாய் செய்வார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான ஜனமே, வேதம் சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிற தேவன் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வேத வார்த்தையை நாங்கள் நம்பி விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று அந்த கானானிய ஸ்திரியை பார்த்து நீங்க சொன்னீங்களப்பா. இந்த நாளிலும் நாங்களும் அப்பா உம்முடைய வார்த்தையை முழுவதுமாய் நம்பி விசுவாசிக்கிறோம். தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படியே செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. யாராருக்கெல்லாம் எந்தெந்த அற்புதங்கள் தேவைப்படுகிறதோ, யாரெல்லாம் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே தேவைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் அப்பா நீர் உம்முடைய வார்த்தைகளை தந்து அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவது என்று ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.